தவெக கூட்ட நெரிசல் சம்பவத்துல அடுத்தடுத்து அதிரடியான திருப்பங்களுமே ஏற்பட்டு இருக்கு. இந்த வழக்குல தவெக கடுமையாக சாடியிருந்த சென்னை உயர்நீதிமன்றம் அஸ்ரா கார்க் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டிருந்தாங்க. இதனை எதிர்த்து தவெக உச்சநீதிமன்றம் சென்ற நிலையில கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவையுமே போட்டாங்க. மேலும் சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஒரு குழுவை அமைத்த உச்சநீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றத்திற்கும் கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. சோ உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவு தவெக தலைவருக்கு பெரும் நிம்மதியை கொடுத்திருக்கா. கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை செயலாளர் சி டி நிர்மல்குமார் மற்றும் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் மீது காவல்துறையினர் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணாங்க. இதுல மதியழகன் கைது செய்யப்பட்டாரு. அதே வேளையில புஸ்ஸி ஆனந்தும் சி டி நிர்மல்குமாருமே கரூர் சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவாக இருந்தாங்க. ரெண்டு பேரையுமே பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில உச்ச நீதிமன்றம் வழக்க சிபிஐக்கு மாற்றிய நிலையில தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்தும் சி டி நிர்மல்குமாருமே பதினாறு நாட்களுக்கு பிறகு வெளியே வந்திருக்காங்களா. சோ இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதனடுத்து பாத்தீங்கன்னா தவெக கட்சிக்கு பல ஆதரவுகளுமே தொடர்ந்து குவிஞ்சிட்டு இருக்கு. முன்பு தவெக கட்சியை விமர்சித்த ஒரு சில பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் கூட தற்போது தவெக கட்சிக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்களுடைய சிநேகிதியும் அஜித் சாருடைய மனைவியுமான ஷாலினி தற்போது தவெக கட்சிக்கு ஆதரவாக பேசியிருப்பது பலருக்குமே அதிர்ச்சியான செய்தியாக அமைஞ்சிருக்கு. மேலும் தவெகவிற்கு இவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா நேரடியாக திமுகவை எதிர்க்கிறாங்க அப்படின்றதுமே தெரிய வந்திருக்காம். ஆகையால இவங்களுக்கு தளபதி ரசிகர்களுமே அவங்களுடைய நன்றியை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.